ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கும் சித்த மருத்துவ ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் அகத்திய பிரபுவின் ஆத்ம வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்குறது சஞ்சீவினி எண்ணெய். நம்ம ஏற்கனவே இந்த சஞ்சீவினியை பார்த்துருக்கோம். இருந்தாலும் கூடுதல் தகவலாக இந்த சஞ்சீவினி ஆயில் பற்றி உங்களோடு பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இந்த சஞ்சீவினி ஆயில் பயன்படுத்தின எல்லோரும் திரும்ப இந்த சஞ்சீவினி ஆயில் வேணும் அப்படின்னு சொல்லி பலரும் திரும்ப திரும்ப வாங்குறாங்க. எதுக்கு அப்படின்னா, அவங்க உறவினர்களுக்கு, அவங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தீப்புண், வெட்டுப்புண், காயப்புண், அதே மாதிரி சர்க்கரை புண், குழிப்புண், ரணப்புண், மூலம், பவித்திரம், நரம்பு சுழல், அதே மாதிரி முகத்துக்கு ஒரு அஞ்சு சொட்டு நைட்டில் தேய்ச்சிட்டு ப படுத்துங்கும் போது காலையில் எழுந்திருக்கும் போது முகம் பிரகாசமாக இருக்கும். முகத்தில் எந்த கரு வளையமோ அல்லது முகத்தில் ஒரு மருவோ தேவையில்லாத தோல் சம்பந்தமான பிரச்சனையோ வராமல் இருக்கும். அப்படி தோல் சம்பந்தமான பிரச்சனை எங்கே வந்தாலும் இதை முதல்ல முதல் மருந்தாக இதை மேலே பூசலாம். இந்த சஞ்சீவினி ஆயில் முழுக்க முழுக்க வெளி உபயோகம் மட்டும்தான். இந்த சஞ்சீவினி ஆயில் உபயோகப்படுத்துகிறவங்க எல்லாருமே அதிகப்படியான பெயர்கள் பாராட்டியிருக்காங்க. அதிகப்படியான பேர்கள் திரும்ப உறவினர்களுக்கு அவர்களுக்கும் திரும்ப வாங்குறாங்க. அதேமாதிரி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் எல்லாராலையுமே இதை செய்கிறது கொஞ்சம் சிரமங்கிறதுனால சித்த மருத்துவர்களுக்கும் நம்ம இதை சிபாரிசு பண்ணுறோம். அவங்களுக்கும் வாங்கி அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தர்றதுக்கு தகுந்தாற் போல் நாற்பது எம்எல் டப்பாவாகவும் பதினஞ்சு எம்எல் டப்பா சின்ன டப்பாவாகவும் நம்ம இதை கொடுத்துட்டு வரோம். எல்லாருக்கும் இது போய் சேரணுங்கிறதுனால ஒரு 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 மனப்பான்மையில் இதை சின்ன ட சிறிய அளவுலேயும் நம்ம கொடுத்துட்டு வரோம். இந்த சஞ்சீவினி ரென ஆயில் வந்து எவ்வளோ வலியில் புண்ணு வலியில் இருந்தாலும் ரெண்டு நாள் போட்டோன்னே அந்த புண்ணு காய தொடங்கிடும், அந்த வலி போயிடும். ஏன்னா இன்றைக்கி புண்ணு ஆற்றக்கூடிய மருந்துகள் அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் மருந்து இருக்குது. மற்ற உள்ளுக்கு சாப்பிட்றது நிறையா இருக்குது. புண்ணு ஆற்றக்கூடியது அப்படிங்கும்போது இதை முதன்மையாக நம்ம எடுத்துக்கலாம். இது அகத்திய பெருமான் ரண வைத்திய சிந்தாமணிங்கிற அந்த நூலில் இந்த பாகத்தை சொல்லியிருக்காரு. இதில் லிங்கம், கந்தகம், பூரம், மிருதாசிங்கி, துருசு, ஏலம், அதே மாதிரி வெள்ளை துருசு, நீரடி முத்து, சீரகம், அது சீரகம்னா காட்டு சீரகம், கஸ்தூரி மஞ்சள், இப்படி இதெல்லாம் ஒரு கூட்டு கலவையாக இந்த சரக்குகளை எல்லாம் அரைச்சி இதை வந்து தேங்காய் பாலில் காய்ச்சி எடுக்கிற முறை. இது பொதுமக்கள் யாரும் வீடியோ பார்த்துட்டு செய்யாதீங்க, செய்ய முடியாது, முயற்சி பண்ண வேணாம். சித்த மருத்துவர்கள் செய்யலாம். இது வந்து கிட்டத்தட்ட இந்த இதில் வரக்கூடிய இந்த ரசம் முக்கியமானது ரசம் கந்தகம். இந்த லிங்கத்துலேருந்து பிரிக்கக்கூடிய இந்த லிங்க ரசத்தை எடுத்து கந்தகத்தோடு சேர்த்தி நம்ம அரைக்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் அரைக்கணும். அப்புறமே மற்ற பாசானங்களையும் சேர்த்து அரைக்கணும். எந்த அளவுக்கு இதை அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் வேகமாக செயல்படும். இரண்டாவது, சரியான விகிதத்தில் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், பொன் நிறத்தில் இருக்கும், தங்க நிறத்தில் இருக்கும். இதுதான் வந்து இதனுடைய கலர். இது திறந்திங்கனாலே வாசம் கம கம கமன்னு வரும். அந்த அளவுக்கு ஒரு தரமான தரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப குறிக்கோளோடு இருக்கும். எந்த பஸ்பம் செந்தூரம் என்ன வகை தைல வகையாக இருந்தாலும் அதனுடைய தரம் வந்து நூறு சதவீதம் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப குறிக்கோளோடு செஞ்சுட்டு வரோம். இதை நீங்கள் உபயோகப்படுத்திட்டு வர்றவங்க உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தெரியாதவங்களாக இருந்தாலும் பக்கத்தில் புண்ணோட அல்லது ஒரு தவிர்க்க முடியாத இந்த மூலம் பவித்திரம் நரம்பு சம்மந்தமான நரம்பு சுருள் சம்மந்தமானது ஸ்கின்னு சம்மந்தமானது பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் சிபாரிசு பண்ணலாம். இது வந்து நிறைய எனக்கு இந்த மருத்துவத்துறையில் சித்த வைத்தியத்தில் பேர் வாங்கி கொடுத்துருக்கு இந்த சஞ்சீவினி ஆயில். இப்போ இந்த சஞ்சீவினி ஆயிலை முதல் முதல்ல நம்ம தான் யூடியூப் பக்கத்தில் பதிவு பண்ணோம். அதாவது செய்முறையை பதிவு பண்ணோம். இதை பற்றி நிறையா மருத்துவ அறிஞர்கள், மிகப்பெரிய டாக்டர்ஸ் எல்லாரும் பேசியிருக்காங்க. நிறையா பேர் இதை பற்றி இதை இதை மகிமையை வர்ணிச்சிருக்காங்க. இருந்தாலும் அதோடைய செய்முறையை நம்ம தான் முதல்ல யூடியூப்பில் போட்டோங்கிற பெருமை நம்ம யூடியூப்புக்கு சேரும். அதே மாதிரி ஏன் போட்டோன்னா, இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, இவ்வளோ கோடி மக்களுக்கும் நம்ம ஒருத்தனால் செஞ்சு தர முடியாது. அதனால் இந்த ரகசியம் வெளியே போய் எல்லாரும் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது உயர்ந்த நோக்கம். எனக்கு கிடைச்ச மறாநாளே யூடியூப்பில் இதை சொல்லிட்டேன். அதே மாதிரி தான் எல்லா மருந்துகளையுமே வெளிப்படையாக யூடியூப்பில் நான் சொல்லியிருக்கேன். சித்த மருத்துவர்கள், சித்த மருத்துவ மாணவர்களுக்கு உபயோகமாக இருக்கணும். நீங்கள் பார்க்குற நீங்களும் உங்கள் சித்த மருத்துவ குழுவில் பகிருங்க. அதே மாதிரி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க கமெண்ட் பாக்ஸில். அதேமாதிரி உங்களுடைய ஃபோன், அதாவது உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க, குழுவிலையும் பகிருங்க. அதே போல் சித்த மருத்துவர்கள் சந்தேகம் கேட்குறவங்க ஃபோன் வந்து பண்ணாமல் முதல்ல வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிலேருந்து நான் அந்த மெசேஜுக்கெலாம் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் ஆறு மணிக்கே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும் காலையில். அதனால் நீங்கள் ஃபோனில் வந்து ஃபோன் ப அதிகம் பண்ணாமல் சந்தேகம் கேட்காம வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய தகவலை தெரியப்படுத்துங்க. இதுவரையிலும் பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாய். வணக்கம்.